காஞ்சி மகா பெரியவருடைய அருளாசி ஒருத்தர் மேலே விழுந்துடுச்சு அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய மரண பள்ளத்தாக்கில் இருந்தால் கூட அவங்கள காப்பாற்றி கை தூக்கி விட்டுரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் ஸ்ரீ மகா பெரியவர். இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு அண்ணன் தங்கை பற்றினது, ஒரு ஆதரவற்ற அண்ணன் தங்கை பற்றின ஒரு உண்மை சம்பவம் தான் இது. பாம்பேயை சேர்ந்த ஒரு ஏழை இளைஞர். இவரோட அப்பா பாம்பேயில் ஒரு தனியார் கம்பெனியில் சின்ன வேலையில் இருந்தாராம். ரொம்ப கம்மியான சம்பளம். அந்த அப்பாவுக்கு அந்த இளைஞரும் அந்த இன்னொரு ஒரு பொண்ணும் இருந்திருக்காங்க. 2 குழந்தைங்க அவங்களுக்கு. தன்னுடைய சொற்ப வருமானத்தில் அந்த 2 குழந்தைங்களையும் படிக்க வச்சு குடும்பத்தையும் ரொம்ப சிரமப்பட்டு நடத்திட்டு வந்தாராம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த அப்பா திடீரென மாரடைப்பால் காலமாயிடுறாரு. அப்போ தான் அந்த இளைஞர் பியூசி படிச்சுட்டு இருந்தாராம். இப்போது குடும்ப பொறுப்பு அந்த இளைஞர் மேலே வந்துடுச்சு இல்லையா? அம்மாவையும் தங்கையையும் பார்க்கணும். அதனால் படிப்பை துறக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். படிப்பையும் துறந்துட்டு வேலை தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த படிப்புக்கு வேலை எங்கேயுமே கிடைக்கல. கிடைக்கிற சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு சம்பாதிச்சிட்டு இருந்தார். அம்மாவும் அவங்க பங்குக்கு பக்கம் பக்கம் வீடுகளில் வேலை செஞ்சு அவங்களால முடிஞ்சதை எதையோ சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு நிரந்தர பணி இல்லை, நிரந்தர வருமானமும் இல்லை. ரொம்ப கஷ்டமான சூழல். அப்படி இருந்தாலும் அவங்க அந்த அந்த இளைஞர் தன்னுடைய தங்கையோட படிப்பை மட்டும் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கார். ரொம்ப கஷ்டப்பட்டு தங்கையை மட்டும் படிக்க வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அந்த குடும்பம் வசதியில் ரொம்ப ஏழ்மையான குடும்பமாக இருந்தால் கூட மனசளவில் ரொம்ப பெரிய மனசுடையவங்களாம். ரொம்ப கஷ்டம் தெரிஞ்சு குணத்துலையும் ரொம்ப நல் விதமாக வளர்க்கப்பட்டிருந்த 2 குழந்தைங்க. நல்ல குணம், சிறந்த பக்தி, பெரியவங்க கிட்ட நல்ல மரியாதை, முக்கியமாக நல்ல நேர்மை, இந்த மாதிரி நல்ல பண்புகளோடு வளர்ந்தாங்களாம். 5 வருஷம் போச்சான். அந்த நிலையில் அம்மாவுக்கும் உடம்பு சரியாமல் போய் அவங்களும் இறந்து போயிடுறாங்க. 2 குழந்தைங்க, 2 பேருமே சின்னவங்க தானே. ரொம்ப வருமானத்துக்கு வழி இல்லை. அம்மாவோட வருமானமும் நின்று போச்சு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு நிலமை. குடும்ப சூழல் தெரிஞ்ச அவங்க தங்கச்சி என்ன பண்ணுறா, அண்ணங்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி நானும் படிப்பை நிப்பாட்டிட்டு வீட்டு வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு. அண்ணனுக்கு தங்கச்சி மேலே ஒரே அப்படியே பாசம், உயிராமா. எப்படியாவது கஷ்டப்பட்டு தங்கச்சியை ஒரு டிகிரி படிக்க வச்சிடணும், நல்ல வேலையில் வைக்கணும், தான் படிக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கு அண்ணனுக்கு. ஆனால் வேலை இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, என்னடா இது இப்படி ஆயிடுச்சே. தங்கச்சி இந்த வார்த்தையை சொல்லும்போது அண்ணன் துடிச்சு போகிறான். கண்ணுலேருந்து ஒரே தார தாரையாக தண்ணியாக. அப்பா இருந்திருந்தா அம்மா இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை இல்லை இல்லை அப்படின்னு யோசித்து யோசித்து என்ன பண்ணுறதுனே தெரியல, ஆதரவு இல்லை. அப்போ அவருக்கு ஒரு ஞாபகம் வருது. அப்பாவோட நெருங்கிய சொந்தக்காரர் ஒருத்தர் திருநெல்வேலியில் இருக்கிறாரே அப்படின்னு அவருக்கு ஒரு மனசுக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோட சிபாரிசில் ஏதாவது ஒரு வேலை கிடச்சிதுன்னா நம்ம தங்கச்சியும் திருநெல்வேலிக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு புதுசாக ஒரு கனவு காண்றாரு.
கஷ்டப்பட்டு அந்த ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறதுக்கும் காசு இல்லை அவங்கக்கிட்ட. ரொம்ப கஷ்டப்பட்டு பொருள் சேர்த்து காசை சேர்த்து அவங்க சொந்தக்காருக்கு லெட்டரும் எழுதுறாரு. இந்த மாதிரி நான் வந்து வீட்டுக்கு வரேன், இந்த தேதியில் உங்கள் வீட்டுக்கு வரேன், எனக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் போட்டு ஒரு லெட்டர் எழுதுறாரு. தங்கச்சிக்கிட்டேயும் பாம்பேலேயே விட்டுட்டு நீ வந்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலிக்கு புறப்படுறாரு. திருநெல்வேலிக்கு வந்தால் அந்த உறவினர் வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு. இவருக்கு பெரிய அதிர்ச்சி என்னென்னா, பெரிய பூட்டாக போட்டு தொங்க விட்டுருக்குறாங்க. என்னடா இது கொடுமை, நம்ம அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி வீட்டில் ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் விசாரித்தா எல்லாரும் ஒரே பதில் சொல்கிறாங்களாம். அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, வெளியூருக்கு போயிருக்காங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறார். இவருக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல, யாரும் தெரியாத ஊர், இவ்வளோ நாள் பாம்பேயில் இருந்துட்டு இப்போ இங்கே வந்தால் எப்படி அப்படின்னு ஒன்றும் புரியாமல் இருந்திருக்காரு. கையில் இருக்கிற காசு கூட ரொம்ப கம்மியாக இருக்குது, பிரயாண களைப்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த திண்ணையிலேயே அன்றைக்கி படுத்து தூங்குறாரு நைட்டு. மறுநாள் சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் வராரா என்ன அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாரு. மறுநாளும் அந்த அவரோட ரிலேட்டிவ் வரவே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணி அங்கேயே இருக்கார். வருவார் வருவாருன்னு எதிர்பார்த்து ஏதாவது ஒரு கதவு திறக்காதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே, யாராவது கை தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு. அன்றைக்கி நைட்டும் அதே திண்ணை தான். மறுநாள் சரி இன்றைக்கி ஒரு நாள் பார்ப்போம், வரலன்னா நம்ம ஊர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது மறுநாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஊர் ஜனமே என்ன பண்ணுது, பக்கத்தில் ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்குறாங்களாம். என்னென்னு விசாரித்தா காஞ்சி ஸ்ரீ பெரியவர் மகா பெரியவர் வந்து இங்கே முகாம் போட்டிருக்கிறாரு, அதனால் அவரை தரிசிக்க போகிறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லவே, அப்படியா நானும் பார்க்கணும் நானும் தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசாசையாக போகிறார். போய் பார்த்தா கூட்டம் வழி தான், எங்கேருந்தெல்லாமோ பெரியவரை தரிசிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டமாக, எப்படியாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஒரு ஆசையில் நின்றுட்டுருக்கிறார். தயங்கி தயங்கி நிற்கிறார் எப்படி போய் பார்க்கறதுன்னு. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் எங்கேருந்தோ வந்த ஒருத்தர், என்னப்பா இங்கே நீ பெரியவரை தரிசிக்கிறதுக்கு வந்திருக்கியா வா அப்படின்னு சொல்லி அவரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாராம். பெரியவர் முன்னாடி நிப்பாட்டிட்டார் கூட்டிகிட்டு போய். இவருக்கு கை கால் வெள வெளுத்து போச்சான் அந்த இளைஞருக்கு. பெரியவரை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறார். அப்படியே அவர் முகத்தில் தெரியுதான் அந்த இளைஞருக்கு எவ்வளோ கள்ளம் கபடம் இல்லாத ஒரு பையன் அவன், ரொம்ப எவ்வளோ நாணயமானவன், எவ்வளோ மரியாதை தெரிஞ்ச பையன் அப்படின்னு பெரியவர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டு சொல்கிறார், என்ன எங்கேருந்து வர அப்படின்னு பெரியவர் விசாரிச்சாராம். அதுக்கு இந்த இளைஞன் சொல்கிறான், நான் பாம்பேலேருந்து வரேன் அப்படின்னு அப்படியே திக்கி திக்கி சொல்கிறான். யார் பையன் நீ, இவரோட பையனா அப்படின்னு அவங்க அப்பா பேரை சொல்லி கேட்குறாரு பெரியவர். அந்த இளைஞனும் ஆச்சரியத்தோட ஆமாம் அப்படின்னு தலையாசிக்கிறான். அதுக்கு பெரியவர் சொன்னாராம், உங்கள் அப்பாவே தெரியுமே, ஏன் உன் தாத்தாவை கூட தெரியுமே, மடத்துக்கு அடிக்கடி வருவாங்க, எனக்கு நல்ல பழக்கம் உண்டாச்சே அப்படின்னு பெரியவர் சொல்கிறாராம். சொன்னது மட்டும் இல்லாமல் உன் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க இல்லையா, காலமாயிட்டாங்கல்ல, இப்போ நீ என்ன பண்ணுற அப்படின்னோடனே, அந்த இளைஞனுக்கு நான் தழுதழுக்கு தான், வேலை ஒன்றுமே இல்லை பெரியவா அப்படின்னு சொல்லி அப்படியே திக்கு திணறான். உன் கூட வேறு யார் இருக்கா அப்படின்னு கேட்டாராம். என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவன் என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டதுக்கு 10வது படிச்சுட்டு இப்போ வீட்டு வேலை பார்க்குறா அப்படின்னு சொன்னு வெடிச்சு அழறான். அப்படியே அமைதியாக கேட்டாராம் பெரியவா. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தாராம், அவன் அழுது முடிக்கட்டும் அப்படின்னு. பெரியவா தொடர்ந்தாராம், நீ யாரை நம்பி இங்கே வந்தியோ அவங்க உன் வருகையை தெரிஞ்சது வேற ஊருக்கு போயிட்டாங்க. இனி வந்து நீ அவங்களுக்காக காத்துட்ருக்காத, இன்றைக்கே நீ ஊருக்கு கிளம்பு, இனிமேல் நீ யாரையும் நம்பி இருக்க வேணாம், கவலைப்படாமல் போ அப்படின்னு சொன்னாராம் பெரியவா. இளைஞருக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஒன்றும் அவருக்கு பேசவே வரல. அப்படியே ஒன்றுமே பேசாமல் கை கட்டி நின்றுட்டு இருந்தாராம். உடனே பெரியவர் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கூப்பிட்டு, இவனை யார் இங்கே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு கேட்கும்போது அந்த யார் முன்னாடி கூட்டிகிட்டு போனாரோ அவர் முன்னாடி வந்து நின்னாராம். நீங்கள் தானே பெரியவா என்னை அழைச்சி அவரை கூட்டிகிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு அவர் இழுத்தாராம். பெரியவர் ஒன்றும் பேசலை. சரி நீ ஒன்று பண்ணு, இவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவன் பாம்பே போய் சேர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட்டும் எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னாராம். வந்தவருக்கு ஒரே சந்தோஷம், இது ஒரு பெரிய பாக்கியமாக நினச்சி அந்த இளைஞனுக்கு வந்து பெரியவர் சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்தாராம். இளைஞனும் நம்ம நமஸ்காரம் பண்ணி பெரியவர்கிட்ட அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஊருக்கு கிளம்புனாராம். இந்த தரிசனம் மட்டும் அந்த அந்த இளைஞனோட மைண்டில் அப்படியே நின்று போயிடுச்சான். பெரியவரை பார்த்தது, பெரியவரை பேசினது, அவர் இவர்கிட்ட ஆறுதல் சொன்னது, வழிகாட்டினது, இதை மட்டுமே அந்த இளைஞர் வந்து பாம்பே போய் சேர்ற வரைக்கும் மைண்டில் பெரியவர் போகவே இல்லையா, அப்படியே இருந்திருக்கார். ஒரு வழியாக பாம்பே ஸ்டேஷன் வந்து இறங்கின உடனே டிக்கெட் பரிசோதிப்பாங்கல்ல இந்த டிடிஆர்லாம், அவங்க வந்து அந்த கார்ட்ஸ் வந்து கேட்குறாங்க டிக்கெட்டை காட்டு அப்படின்னு. பார்த்தா டிக்கெட்டை காணும். இந்த இளைஞருக்கு ஒன்றும் புரியல. ஐயோ என்னடா இவ்வளோ நேரம் டிக்கெட் இருந்தது, இப்போ எப்படி டிக்கெட் இல்லாமல் இருக்கும்? பழைய துணியை தேடுறான், பேக்கில் தேடுறான், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. உடனே அந்த டிடி ரொம்ப டென்ஷனாக, நீ இங்கே இரு, ஓரமாக நில்லு, நான் வேறு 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 ஒருத்தவங்களை செக் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிட்டார். இந்த பையனுக்கா பல யோசனை, ஃபைன் கட்ட கூட என்கிட்ட காசு இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோன்னே மறுபடியும் டிடி வந்தாராம். நீ யார், ஏன் இங்கே நிற்கிறேன்னு திரும்ப புதுசாக கேட்க மாதிரி கேட்டார் போல் இருக்கு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னானா, நீங்கள் தானே என்னை இங்கே நிற்க சொன்னீங்க, என்கிட்ட டிக்கெட் இல்லையே, அதனால் நீங்கள் தானே என்னை நிற்க சொன்னீங்க அப்படின்னு. இந்த டிடியா, நான் உன்னை இங்கே நிற்க சொல்லலையே, நான் எப்போ உன்னை நிற்க சொன்னேன், அது மறந்து போய் கேட்குற மாதிரி கேட்குறாரு. ஒன்றுமே புரியல அந்த பையனுக்கு, இவர் தானே நிற்க சொன்னாருன்னு, அதனால தானே நம்ம நின்னோம் அப்படின்னு. இந்த பையன் பேச பேச அவனுடைய முக லட்சணமும் சரி, அவனோட நேர்மையும் அந்த டிடிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். சரி வா, நீ என்ன பண்ணுற என்ன அப்படின்னு அவன் விசாரிக்கும் போது, நான் பெரியவரை தரிசிச்சுட்டு வரேன், இந்த மாதிரி நான் ஊருக்கு போன கதை, அம்மா அப்பா இல்லாத கதை, பெரியவரை தரிசித்த கதை எல்லாத்தையும் ஒன்று விடாமல் அந்த பையன் சொல்கிறான். அந்த டிடிக்கு ரொம்ப மனசு பெரியவர் பேரை கேட்டவுடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ஏன்னா அந்த டிடியும் ஒரு தமிழர் தான். அவனை வந்து கூட்டிகிட்டு போய் அவன் ஆஃபீஸில் உட்கார வச்சு அவனுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியும் கேட்குறாரு. கேட்டுட்டு ஒரே சந்தோஷம் அவருக்கு. அந்த இளைஞனுக்கும் அவர் வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து தன்னை கேள்வி கேட்குறாருன்ற ஒரு புதுசாக அவருக்கு ஒரு மனசில் தோணி ரொம்ப பொறுமையாக அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி ரொம்ப பணிவாக நடந்துக்கிறான் அந்த இளைஞன். அந்த டிக்கெட் பரிசோதரும் தமிழன் சொன்னேன் இல்லையா, அவருக்கு குழந்தைகள் கிடையாது. அவரும் ரொம்ப அந்த கடைசி காலம் நெருங்க நெருங்க தன்னை யார் பார்த்துக்குவான்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. அப்போது இந்த இளைஞனை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இவ்வளோ நேர்மையாகவும் கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கானே இந்த பையன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவனுடைய ஃபுல் கதையும் கேட்டதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப இவனை பிடிச்சி போகுது. சரி, நீ என்ன பண்ண, இந்த அட்ரஸை ஒன்று கொடுத்து அந்த பையன்கிட்ட நீ உன் தங்கையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துரு, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்கிறார். இவனும் ஒன்றும் புரியல, என்ன என்ன நடக்குது, பெரியவரை தரிசிச்சு வந்ததுலேருந்தே நமக்கு புது புது மாற்றங்கள் வருதேன்னு ஒரு ஒரே சந்தோஷம். சரி, உடனே போய் வீட்டுக்கு தன்னோட தங்கைக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த தங்கையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த டிடியோட வீட்டுக்கு வராங்க. அந்த டிடி தம்பதிக்கு அந்த அம்மாவுக்கும் வந்து அந்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. இங்கேயே தங்கிக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அந்த அந்த இளைஞரை வந்து காலேஜ்லேயும் அவன் அந்த இளைஞரோட தங்கையை வந்து ஸ்கூல்லையும் சேர்க்குறாங்க. அந்த குழந்தை பாக்கியமே இல்லாத அந்த தம்பதிங்க வந்து ரெண்டு பேரும் சொந்த பிள்ளைகள் போல் பார்த்துக்கிட்டாங்களாம். எங்கும் அனாதையாக கிடந்த தங்க மேலே இந்த பாசத்தை இவ்வளோ பாசம் பொழிகிறாங்களே இந்த இந்த தம்பதியினர் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைங்களும் அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்களாம். நல்ல ஒழுக்கம், அடக்கம், பணிவு, பக்தி, மரியாதை, இந்த மாதிரி சொந்த பெற்றோரை போல் வந்து கண்ணும் கருத்துமாக இயல்பாக அக்கறையாக பாசமாக இருக்கிறது வந்து அந்த அந்த தம்பதியரை வந்து ரொம்ப கரைய வச்சிருச்சான். பிள்ளை பாசத்தையே அனுபவித்திராத அந்த அவங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் காட்டிய இந்த பாசம் அப்படியே உள்ளத்தை உருக்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வயசான காலத்தில் மகா பெரியவர் தான் இவங்களை நம்ம கண்ணில் காமிச்சிருக்காரு, நம்மளுடைய கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நமக்கு தந்திருக்கிறாரு அப்படின்னு பெரியவரை ரொம்ப வணங்கினாங்களாம். ஒரு நல்ல நாளில் ரெண்டு பேரையுமே வந்து தத்தெடுத்திருக்கிறாங்க. நல்லா டாக்குமெண்ட் பண்ணி அதை தத்தெடுத்திருக்கிறாங்க ரெண்டு பேரையும். ஆதரவு இல்லாமல் பெரும் பள்ளத்தில் அப்படியே விழுந்திருந்த தனக்கும் தன் தங்கைக்கும் அப்படியே அன்புக்கரம் நீட்டி ஆசையோட பெரும் பாக்கியத்தையும் அள்ளி கொடுத்துருக்கிறாரு மகா பெரியவா அப்படின்னு அன்னையிலேருந்து அவங்களுடைய முழு முதல் கடவுளானாராம் பெரியவா. அனாதையாக நின்ன தனக்கும் தன்னோட தங்கைக்கும் இந்த மாதிரி அன்பு பெற்றோர்களாகி வளமும் தந்த அந்த டிக்கெட் பரிசோதகர் தம்பதிகளை வந்து தன் சொந்த பெற்றோராகவே நினச்சி நினச்சிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. காலங்கள் போச்சு. அந்த தம்பதியர் என்ன பண்ணிருக்காங்க, அந்த தங்கைக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த இளைஞருக்கு ஒரு நல்ல தனியார் ஆஃபீஸில் வந்து ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸில் ஒரு நல்ல வேலையும் கிடச்சி இளைஞருக்கும் திருமணம் தேடியிருக்காங்க. பெண்ணே கிடைக்கல, வயசும் ஆகிட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அநாத பெண்ணை அந்த அந்த இளைஞனோட சம்மதத்தின் பேரில் ஒரு அநாத பெண்ணையும் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. வருஷங்கள் போச்சு, அந்த தம்பதியும் இறந்து போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் சொத்தெல்லாம் பிரித்து நல்லா ஒரு பங்கை வந்து சமூக சேவைக்காகவே அவங்க ஒதுக்கி வச்சுருந்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அந்த அந்த பணம் ஜாஸ்தியாக ஆகும்போது அந்த அந்த இளைஞருக்கு ஒன்றும் புரியல, இந்த பணத்தை நம்ம எப்படி ப்ராப்பராக செலவு பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது வேறு வழியே இல்லை, நம்ம பெரியவர் தான் நமக்கு வழிகாட்டணும்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி அந்த பெரியவர் முன்னாடி நின்றுட்டுருக்காரு. பெரியவர் முன்னாடி நிற்கும் போது, அதாவது காஞ்சிக்கு வந்து பெரியவர் முன்னாடி நின்று என்ன பேசுறதுனே தெரியாமல் திகைச்சு போய் நின்று ஒரே அழுகையாம் பெரியவரை பார்த்து. அது வந்து ஒரு நன்றி தான் சொல்லணும்ல, தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தந்த பெரியவருக்கு நன்றி தான் அப்படி தான் சொல்கிற மாதிரி இருந்ததான். பெரியவர் அமைதியாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாராம், இவன் அழுது முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, இந்த இந்த இது எப்படி நான் வந்து நல்லவங்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், இது எப்படி நீங்கள் தான் வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் சொன்னாராம், இந்த பணத்தை வந்து அநாத குழந்தை கல்விக்கும் ஆதரவற்ற முதியோர்களுக்கும் நீ செலவிடணும் அப்படின்னு சொல்கிறார். நீ செய்கிற உதவி உன்னோட இடது கை கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அவங்களுக்கு தொண்டு செய்கிறது தான் இனி உன்னை முழு நேர பணியாக நீ வச்சுக்கணும் அப்படின்னு ஆசீர்வதிச்சிருக்கார். அந்த இளைஞனுக்கு தன்னோட குழப்பம் தீர்ந்த மகிழ்ச்சியில் அவரோட ஆசையை வாங்கிட்டு திரும்ப பாம்பேக்கே போனாராம். வீட்டுக்கு வந்த உடனே அவர் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? அவர் வேலை செஞ்சிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு மகா பெரியவருடைய ஆசைப்படி ஆதரவற்றவர்களுக்கு வேலை செஞ்சிட்டு இருந்தாராம், அவங்களுக்கு சேவை பண்ணிகிட்டு இருந்தாராம். அந்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த இளைஞருடைய தாத்தா வந்து பெரியவருடைய அபிமானம் பெற்றவர். அவங்க அப்பாவும் பெரியவரை தரிசிச்சிருக்கார். நம்மளுடைய மகா பெரியவரோட பார்வை அதுதான் நான் சொன்னேன் முதல்ல, ஒரு பரம்பரை மீது விழுந்துடுச்சு அப்படின்னா அவங்க மரண பள்ளத்தாக்கில் இருந்தால் கூட கை தூக்கி விட்டுருவார். அந்த அந்த அது வந்து அந்த பரம்பரையுடைய விசுவாசத்தை பொறுத்தது. அது ஆதரவு இல்லாமல் அனாதையாக நின்ற அந்த அண்ணன் தங்கையும் பாதுகாப்பான இடத்துல சேர்த்து எல்லாத்தையுமே அவங்க வாழ்க்கையை வளமாக்கிட்டார்ல. அதே மாதிரி குழந்தை பாக்கியமே இல்லாத அந்த தம்பதியினருக்கு வயசான காலத்தில் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஒரு நல்ல பசங்களையும் தந்து அவங்களுக்கு அருள் பண்ணியிருக்கார் இல்லையா? அனாதையாக ஆதரவே இல்லாமல் நின்ன ஒரு குடும்பத்துக்கும் அந்த முதியவர்களுக்கும் ஆசி தந்த மகா பெரியவா அந்த செல்வ வளத்தையே மேலும் மேலும் பல அனாதைகளுக்கும் முதியவர்களுக்கும் பயன்படும்படி செஞ்சுருக்கார் இல்லையா? இது அவருடைய பெரிய கருணை தானே நம்ம சொல்லணும். மகா பெரியவரோட ஆசி எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நன்றி.